வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தந்தை பெரியாரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் சென்னை பெரியார் திடலில் உள்ள அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். நிபா வைரஸ் பாதிப்பின் எதிரொலியாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களின் எல்லைகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. உலக தரம் வாய்ந்த மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலையை காஞ்சிபுரம் மாவட்டம் பிள்ளைப்பாக்கம் சிப்காட் தொழிற்பூங்காவில் அறுநூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ராஜினாமாவை தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சியின் அமைச்சர் அதிஜி அவர்கள் டெல்லியின் புதிய முதல்வராக பதவியேற்க உள்ளார். தூத்துக்குடி வ உ சி துறைமுகத்தில் நானூற்றி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட சர்வதேச சரக்கு பெட்டக முனைய திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. குரூப் போர் தேர்விற்கான இறுதி விடைகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மிலாது நபி திருநாளான இன்று சனிக்கிழமை கால அட்டவணைப்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்திய பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாட்டிற்கு முக்கிய பங்கு உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள சென்னை தாம்பரம் ஆவடி மாநகராட்சியில் பேரிடர் மீட்பு பயிற்சி தர திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று மிலாது நபியை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று புஜ் மற்றும் அகமதாபாத் இடையே இயக்கப்படும் இந்தியாவின் முதல் வந்தே மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைத்தார். திமுக தொடங்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இன்று திமுகவின் பவள விழா மற்றும் முப்பெரும் விழா கொண்டாடப்படுகிறது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்திருந்த நிலையில் இன்று மாலை ஆளுநரை கெஜ்ரிவால் அவர்கள் சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் வாகன உற்பத்தி ஆலைக்கு வருகின்ற செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார். நிதிநிலையை கருதி இலவசங்களை மாநில அரசுகள் அறிவிக்க வேண்டும் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மிலாடி நபி தினத்தையொட்டி வண்டலூர் உயிரியல் பூங்கா மற்றும் கிண்டி சிறுவர் பூங்கா ஆகியவை இன்று திறந்திருக்கும் என்று வனத்துறை அறிவித்துள்ளது. சென்னை பூவிருந்தவல்லி அருகே ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலத்தை வருவாய்த்துறை அதிகாரிகள் அதிரடியாக மீட்டுள்ளனர். ஐந்து சென்னை ரயில்களில் முன்பதிவில்லா பெட்டிகளின் எண்ணிக்கை நான்காக அதிகரிக்கப்படும் என்றும் மேலும் இந்நடைமுறை வருகின்ற ஜனவரி முதல் அமல்படுத்தப்படுவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிலாது நபியை முன்னிட்டு இன்று ஜிப்மரில் வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே பழங்கால மனிதர்கள் கற்கருவிகளை தீட்டிய பாறை கற்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வெயில் கடுமையாக இருக்கும் என்று வானிலை தெரிவித்துள்ள நிலையில் அதே நேரம் வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நாளை முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளதால் இருபத்தி நான்கு தொகுதியில் பிரச்சாரம் ஓய்ந்தது. சென்னை புரசைவாக்கம் நடுநிலைப் பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள சமுதாய கல்லூரியில் மகளிர் முன்னேற்றத்திற்கான தொழில் பயிற்சியான தையல் மற்றும் கணினி பயிற்சியினை மேயர் பிரியா அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு செமிகண்டக்டர் தயாரிப்பு மையமாக மாறும் என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். நேற்று தமிழகத்தில் பனிரெண்டு இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் பதிவாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக மதுரையில் நேற்று நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாகியுள்ளது. அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தனது பயணத்தை முடித்துக்கொண்டு நேற்று காலை டெல்லி திரும்பினார். சென்னை மெரினாவில் உள்ள நீச்சல் குளத்தை மாநகராட்சியே பராமரிக்கும் என்று மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ராமசாமி படையாச்சியரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாளையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். விசிக சார்பில் நடைபெறும் மாநாட்டில் திமுக பங்கேற்கும் என்று விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு கற்றல் திறன் மதிப்பீட்டு தேர்வு அக்டோபர் ஏழாம் தேதி முதல் நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.